ஆமா, நான் சொன்ன பிளானு சின்ன மாப்பிள்ளைக்கு தெரியுமா? அவருக்கு ஓகேவா?
அதை பத்தி பேசதான் மாமா இவனை வர சொல்லியிருக்கேன்.
ஓஹோ,
என்ன பிளானு கொஞ்சம் தெளிவா சொல்லு.
மாமா நீங்களே சொல்லிடுங்களேன் இவங்கிட்ட.
சொல்றேன் மாப்பிள்ள.
ம்
இப்ப உங்க அப்பா வீட்டை விற்க வேணாம்னு சொல்றாரு.
ம்
ஆனா நமக்கு வீடு வேணும்.
ஆமா.
அந்த வீட்டை வித்து 3 பங்கா பிரிக்கிறோம்.
ம்
நான் என்ன ஐடியா பண்ணியிருக்கேன்னா, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க மாப்பிள்ள. அவர் உயிரோட இருக்கிற வரைக்கும் வீட்டை சேல்ஸ் பண்ணவே முடியாது. அவர் மண்டையை போட்டு வீடு உங்க கைக்கு வர்றதுக்குள்ள நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆயிருவீங்க. அவர் உயிரோட இல்ல, செத்துட்டார்னு போலியா ஒரு டெத் சர்டிபிகேட் வாங்கணும்னு சொல்றேன். இதுதான் மாப்பிள்ள பிளானு. இந்த பிளான் உங்களுக்கு ஓகேவா? உங்க அப்பாவுக்கும் பிரச்சனை கிடையாது, நமக்கும் பிரச்சனை கிடையாது, வீட்டை சேல்ஸ் பண்ணிடலாம்.
சூப்பர் பிளான் மாமா. ஏய், லேட் பண்ணாம உடனே செஞ்சு முடிங்க.
ஆஹா, சின்ன மாப்பிள்ளைய பாருங்க மாப்பிள்ள, அப்படியே என்ன மாதிரியே ஃபாஸ்டா இருக்காரு.
அப்பா, இப்ப கூட உங்க மாப்பிள வேற வழி இல்லாம சொல்லிட்டாரே தவிர அவர் மனசுல உயிரோட இருக்கிற மாமாக்கு டெத் சர்டிபிகேட் வாங்குறத நினைச்சு நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருக்காரு.
மாப்பிள்ள, நெருப்புன்னு சொன்னா வாய் வெந்துராது, பிரியாணின்னு எழுதி படிச்சா வயிறு ரொம்பிராது. அது மாதிரிதான் டெத் சர்டிபிகேட் வாங்குறதுனால உங்க அப்பா செத்துட்டதா அர்த்தம் கிடையாது. அவ்வளவு சென்டிமெண்டலா என்னைக்குமே யோசிக்காதீங்க. வாழ்க்கைய பிராக்டிக்கலா வாழ கத்துக்குங்க. பிராக்டிக்கல், அதை அண்டர்லைன் பண்ணுங்க, பிராக்டிக்கல். சரிம்மா, இது எல்லாத்தையும் நான் கரெக்டா செஞ்சு முடிக்க எனக்கு ஒரு 4 லட்ச ரூபா தேவைப்படும்.
4 4.
4 லட்சமா?
4 லட்சமா?
என்ன எல்லாரும் சாக்காயிட்டீங்க? 6 கோடி ரூபா சொத்துக்கு 4 லட்ச ரூபாய் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண மாட்டீங்களா?